அடுத்த முதலமைச்சர் வாழ்க.
அதுக்கு முன்னால ரஜினி வெறினா பார்த்தோம், அதே வெறியில அப்படியே தான் இருக்கும்.
இல்ல, ரசிகர்களோட ரியாக்ஷன் பார்த்தது தான் நல்லா இருந்தது.
இந்த மாதிரி இளைய தலைவரும் பார்க்க வேண்டிய படம் அந்த படம்.
இதுல சோழமலையில பாக்குறப்ப எங்களுக்கு சூப்பரா இருந்துச்சு. இன்னொன்னு
வயசானாலும் ஸ்டைலும் அழகும் இன்னும் ஒன்றை விட்டு போகல.
தலைவர் வர சீன் போஸ்டர் கூட நான் நூறு போட்டோ எடுத்து வச்சிருப்பேன் சும்மா.
நைன்டி நைன்ல என்ன எஃபெக்ட் இருந்துச்சோ டைம் டிரைவர் பண்ணி இப்போ வந்து பார்க்குற மாதிரி டைம் டிரைவர் பண்ணி பார்த்து.
ஜெயிலர் ஒன்னோட ஜெயிலர் டூ வெறித்தனமா இருக்கும் ப்ரோ.
வர படம் எதுவுமே நல்லா இல்ல.
ஃபேன் தான், ஒன்லி Rajini ஃபேன். முடிய பார்த்தாலே தெரியலையா?
செவன்த் டைம் பாக்குறேன், எப்பவுமே சூப்பர் ஸ்டார் தான்.
கனவு தெரிஞ்சதுல இருந்தே நான் அவர் ஃபேன் தான். இந்த
மூணு நாலு வாட்டி போட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மேல் கேரக்டருக்கு ஈக்குவலா ஒரு கேரக்டர் இருக்காங்கன்னா அது நீலாம்பரி தான். ஸோ அது
சீன்லாம் ரிப்பீட் பண்ணி போட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. செலிப்ரேஷன் மாதிரி இருக்கு.
ஒவ்வொரு ட்ரிப்புமே புதுசா தெரியுது.
தலை ஸ்டைல் எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு.
எப்பயுமே அவர் தான் நிகர். அவரோட போட்டி போட்டு ஆயிரம் சுகர்.
படம் கிடையாது இது, படம் இல்லை பாடம்.
டிவியில் பார்க்கறதுக்கு தேட்டரில் பார்க்கறது சூப்பராக இருக்கு.
எல்லா படத்தை காட்டிலும் தலைவர் வந்து நின்னாலே எங்களுக்கு மாசு தான்.
ஆமா,
புது படம் பார்த்த மாதிரி இருக்கு.
ரொம்ப ரொம்ப மாசா இருந்துச்சு. Padayappa ஃபர்ஸ்ட் ரிலீஸ் எப்படி பார்த்தோமோ அதே ஃபீல் தான் இன்னைக்கும் பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
நூறு வருஷம் அவர் நல்லா இருக்கணும்.
அடுத்து ஒன்ஸ் மோர் நாங்க கேட்காம அவங்க போட்டதுலேயே ஒரு
கத்திட்டு
இங்க சோழமலை தேட்டரில் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி.
ரீ ரிலீஸ் படம் எவ்வளவு பெரிய பிரேக் பண்றது தலைவர் ரஜினியால மட்டும்தான் முடியும். அது வேற எந்த நடிகர் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்களால முடியவே முடியாது. இப்போ ரீ ரிலீஸ் பண்ற பழைய படம் ஃபுல்லா பிச்சுக்கிறது. இப்போ அது
தலைவர் வந்து நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கிட்டா, அம்மா அப்பா மதிக்க கற்றுக்கிட்டா, குடும்பத்தை கவனிக்க கற்றுக்கிட்டா, நல்ல பழக்க வழக்கத்தை கற்றுக்கிட்டா.
இந்த கதையில படம் பார்க்கறது பெருசு இல்லை, அதோட அறிவு புரியமான கதை.
இது பாடம் ராமாயணம் மகாபாரதம். அது மாதிரி ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு பிரேமும் ஒவ்வொரு மனிதனும் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குற பாடம்.
குடும்ப குடும்ப பாசம் குடும்ப பாசம்னா என்ன, இது எப்படி நடந்துக்கிறோம்ன்றது முறையை வந்து கற்றுக்குறாப்புல. சும்மா இப்போ வர படம்ல வேற மாதிரி வருது. இந்த பழைய படம்னா பழைய படம், நம்ம தலைய படம் தலைய படம் தான்.
ஃபர்ஸ்ட் பார்த்து அதே எக்ஸைட்மெண்ட், அதே எனர்ஜி.
ஏ வலி தனி வலி.
தலைவருடைய அன்பை நாங்கள் என்னைக்கு வரவேற்கிறோம்.
படம் பார்த்தது
ஏற்கனவே படம் பார்த்தது எப்படி இருந்துச்சு? குவாலிட்டி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆல்ரெடி படம் பார்த்துருக்கேன். மறுபடியும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
ரஜினி சார் இதுக்குமே எத்தனை படம் பார்த்தது? ஃபேனாக இருந்தீங்க? ஃபேன் வந்தீங்க?
ஃபேன்லாம் கிடையாது, பட் நான் அவரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும். ஆ நல்லா இருக்கு.
இப்போ
அவங்கள விட ரம்யா கிருஷ்ணன் கேரக்டர் தான் சூப்பராக இருக்கு.
இல்லை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஞ்சம் வந்துட்டு
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன.
சூப்பர்.
ஓகே,
இது இப்போ தேட்டரில் பாட்சாவும் அந்த Padayappa வும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணா எந்த படத்துக்கு நீங்கள் போகணும்னு ஆசைப்படுவீங்க?
நான் ரெண்டு படத்துக்குமே போவேன்.
ஏதாவது ஒன்று தான் போகணும். ஏதாவது ஒன்று தான் போகணும்.
ஒன்று ஏதாவது ஒன்று.
Padayappa தான். Padayappa தான்.
Padayappa. Okay okay.
எப்படி இது இதாச்சோ இதே மாதிரி அந்த Padayappa வுக்கு நேம் ஆயிடுச்சு. என் வண்டி தனி வேலி சிறப்பாக இருந்துச்சு.
வேற.
எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. புது ஆமாம், நல்லா
சண்டே சண்டே பார்த்து எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்?
நல்லா இருக்குங்க. இப்போதான் புதுசாக ரிலீஸை பார்க்குற மாதிரி நல்லா இருக்குங்க. நல்லா என்ஜாய் பண்ண நல்லா
அந்த ஸ்க்ரீன் பிளே எப்படி இருந்துச்சு?
எல்லாமே மொத்தமாக இருக்கோம், எல்லாருமே வந்திருக்கோம், ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
எல்லாருமே தலைவர் பண்ணா?
ஆமா, எல்லாருமே தலைவர்.
எத்தனை பேர்?
என் வீட்டுக்காரம்மா, என் மாமனார், என் மாமியா, எல்லாருமே எல்லாருமே தலைவர் ஃபேன் தான். தலைவர் மிஞ்சின எதுவுமே இல்லை, எல்லாருமே தலைவர் தான். Superstar Rajinikanth வாழ்க, அவருக்காண்டி மட்டும்தான்.
அன்னைக்கு பாத்தீங்களா படம்?
ஆமா, ஆஹா, அன்னைக்கு முதல் என்னைக்கு முதல் என்னைக்குமே.
இப்ப நான் வீட்டு போயிருக்கேன்.
எல்லாமே
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
சூப்பர். எம்ஜிஆர் காலத்தை பார்த்தவர் இப்ப மறுபடியும் தலைவர் காணி பார்த்துருக்காரு.
படம் எப்பயுமே மாசா இருக்கு.
படம்னாலே சும்மாவா? செம மாசு. இருபத்தி ஆறு வருஷம் கழிச்சு அந்த நீலாம்பரி மாதிரியே நாங்களும் படம் பார்க்க வந்திருக்கோம். படம் பெஸ்ட்டு.
தொண்ணூற்றி ஒன்பதுல அவர் அன்னைக்கு நிகர் தான், இன்னைக்கு அவர் நிகர் தான். ஆனால் அவரோட போட்டி போட்ட ஆயிரம் சுவர். நன்றி, வணக்கம்.
எப்பயுமே குறையாத மாசு.
தலை எப்போ கொஞ்சம் மாசு, அவ்வளோதான்.
நைன்டி நைனில் என்ன எஃபெக்ட் இருந்துச்சோ
வேற லெவல் ப்ரோ. தலைவர் கிளம்பிட்டாப்புல, சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
அந்த காலத்து படம் பார்த்துருப்பீங்க, இப்போ எப்படி படம் எப்படி இருக்கு? ஃபேமிலியை பார்க்க
இல்ல, ரசிகர்களோட ரியாக்ஷன் பார்த்தது தான் நல்லா இருந்தது. ஆமா,
இதோட
செம்மையா இருந்தது. கூஸ்பம்ப்ஸ் நிறைய இருந்தது.
வரணும், அடுத்து அவர் முதலமைச்சர் வரணும், இந்த நாட்டுக்கு ஒரு நன்மை செய்யணும். அவர் உண்மையிலேயே இந்த ஒரு படம் ஒரு சிறப்பான படம், ஒரு குடும்பத்து ஒரு ஒரு கதை, இது ஒரு உணர்ச்சியான ஒரு கதை, ஒரு செயலுக்காண்டி இல்லை, ஒரு ஒரு உழைப்போட இது, அதாவது ஒரு தன்னோட உழைப்புக்கும் தன்னோட இதுக்கும் தன்னோட உழைப்புக்கும் தன்னோட திறமைக்கும் ஒரு வழிகாட்டியான கதை. அதாவது
இந்த படம் வந்து நைன்டி நைனில் நாங்கள் இதே தான் மதுரையில் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ குரு தேட்டரில் பார்த்தோம். அன்னைக்கு எப்படி இருந்துச்சு படம் பார்த்த மாசம் அதே குறையாத மாசம் இருக்கு. இந்த ஒரே ஒரு மாசு குறையாத படம்னா தலைவர் Rajinikanth.
Super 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 super
star Rajinikanth வாழ்க.
இன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் மாதிரி இருக்கு சார். இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ பார்க்குற மாதிரி இருக்கு படம். தலைவர் இப்போ தலைவர் இப்போ தலைவர் தான்.
தியேட்டர்ல ரிப்பீட் போடுவாங்க, எப்படி இருந்துச்சு?
என்ன சார்?
தியேட்டர்ல ரிப்பீட்
போட்டாங்கல்ல?
ரிப்பீட்டா? ஆத்தாடி, ஒவ்வொரு டிப்பும் புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்கு. ஒவ்வொரு
சூப்பரா இருக்கு. எப்பவுமே ரஜினி.
நீங்க அந்த காலம் தியேட்டர்ல பார்த்துட்டு இருப்பீங்க.
எப்ப நிறைய தடவை, இது ஒரு நூத்தி ஒரு தடவை கூட இருக்கும்.
நூத்தி தொண்ணூறு பார்த்துருக்கீங்க.
ஆமா.
சூப்பர்.
Thank you.
வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவசியம் யாருக்காண்டியே வாய்ஸ் கொடுப்பாரு. அது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
இப்போ பார்த்த ரஜினி மாதிரி தான் இப்பயும் பார்த்த மாதிரி இருக்கு. அருமை.
அருமையா எத்தனை தடவை பார்த்துட்டு இருப்பீங்க?
அவர் இந்த படமா பத்து இருபது வாட்டி பார்த்துருப்போம். டிவிலையும் நிறைய வாட்டி, தேட்டரில் இருபது வாட்டி பார்த்துருப்போம். ஜாலியாக நாங்கள் குடும்பத்தோட பார்த்தோம். ஹாப்பியாக
Rajini fans இப்போ இந்த ஹவுஸ்ஃபுல்லா பார்க்கல எப்படி இருந்துச்சு?
ஜாலி, சூப்பராக இருந்துச்சு.
ரிப்பீட் போட்டாங்க, அது எப்படி இருந்துச்சு?
செம்ம. அது மூணு நாலு வாட்டி செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? Rajinikanth வந்திருக்கீங்களா, நீலாம்பிகா வந்திருக்கீங்களா?
ரஜினி, என் வீட்டுக்கார் ரஜினி ரசிகர், நான் ரஜினி. Thank you.
இதில் பார்க்குறப்ப எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதில் சோழமலையில் பார்க்குறப்ப எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று பாட்டை ரீமேக்ஸ் பண்ண பண்ண அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு பாட்டுக்குமே எந்திரிச்சு ஆடுற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று முன்னாடி இப்போ ஸ்க்ரீன் வரையும் போகிற மாதிரி ஆடுற மாதிரி நல்லா இருந்துச்சு. இது நல்லா இருந்துச்சு.
இன்னொன்று ரிப்பீட் போட்டாங்களா?
ஆ, அதானே வெ- அதான் சொல்கிறேன். நாங்கள் வந்து வெற்றியில் முத முத பார்த்தோம். அன்னைக்கு பன்னெண்டு அன்னைக்கு பதினாலு அன்னைக்கு பதினோரு மணிக்கு பார்த்தோம். ஆனால் அதோட இங்கே ரீரிலீஸ் பண்ணுறப்ப இன்னும் இங்கே சூப்பராக இருந்துச்சு. பாட்டை ரிப்பீட் பண்ணுறப்ப ஒவ்வொரு இதுக்கும் டான்ஸ் ஆடுறப்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னா மாசம் வேற லெவலில் இருந்துச்சுண்ணா. நன்றிண்ணா.
சொல்றியா? சொல்லு, படம் எப்படி இருந்துச்சு?
ஏய், நீ தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்த.
படம் வந்து தலைவர் பார்க்கறதுக்காக தான் முக்கியமா வந்தோம். தென் தலைவர் தவிர இன்னொன்னு ஒரு கேரக்டர்னா அது நீலாம்பரி கேரக்டர் தான். ஸோ ஒரு மேல் கேரக்டருக்கு ஈக்குவலா ஒரு கேரக்டர் இருக்காங்கன்னா அது நீலாம்பரி தான். ஸோ அதுக்காக ஒரு என்ஜாய்மெண்ட்காக தான் தலைவர். எனக்குமே தலைவர் தான்.
சென்னையில ரிப்பீட் பண்ணி போட்டிருப்பாங்க, மதுரையில போட்டிருக்க எப்படி இருந்துச்சு?
சூப்பர். உண்மையிலே ரொம்ப ஆ, அது வந்து எப்ப பார்த்தாலும் அது புதுசா பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே அது ஒரு செலிப்ரேஷன் தான்.
படத்தை பிடிச்ச டைலாக் என்ன?
சின்ன வயசுல இருந்தே ஃபேன் தான். எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்தே நான் ரஜினி ஃபேன் ஃபார் எவர். போஸ்டர்லலாம் ஃபோட்டோ எங்கெங்கே போகிற ஒரு சாப்பிட்றதுக்கு போனால் கூட தலைவர் கட் அவுட் இருந்துச்சுன்னா, இப்போ பர்த்டே கூட அவ்வளோ ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். ஃபுல்லாக போஸ்டர் வச்சு அவர் போஸ்டர் பக்கத்து பக்கத்தில் நின்று எடுப்பேன். சான்ஸ் கிடச்சிச்சின்னா தலைவரை பார்க்குறது தான் லைஃப் டைம். சின்ன வயசுல இருந்தே தலைவர் ஃபேன். எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எவ்வளோ பேர் வேணா வரட்டும், இப்பயும் எப்பயும் தலைவர் ஃபேன் தான்.
நீங்க எந்த படத்துல விஜய் ரஜினி ஃபேனா மாறுனீங்க?
அது எனக்கு நினைவு தெரிய படம் அந்த படம்லாம் இல்லை. போஸ்டர் இருந்தாலும் அந்த போஸ்டரை போய் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு தான் போவேன். யார் என்ன வேணா நினைக்கட்டும், போஸ்டர்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுக்கிறேன். எப்படியாவது தலைவரை பார்க்கணும், அதான் லைஃப் டைம் ஆசை. அஹ் முடியுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் ஆனால் வந்து ஒரு இது விட மாட்டேன். ஸ்டில் இருந்தாலும் நின்று பார்த்துட்டு போவேன் பத்து நிமிஷம். அவ்வளோ ஃபேன். கத்தி கத்தி வாய்ஸே போச்சு. உங்களுக்கே தெரியும்.
என்ன மெசேஜ் வாங்கிட்டு போறீங்க? என்ன மெசேஜ் கொண்டு போறீங்க?
தலைவர் சொன்னதான், அதிகமாக கோவப்படக்கூடாது.
பொம்பளை பிள்ளைனா பொறுமையா இருக்கணும், அது கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம்.
இப்ப தியேட்டர்ல பாட்சாவும் Padayappa ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு ஷோ தான் பண்றாங்க, எதுக்கு நீங்க போவீங்க?
ஐயோ ரெண்டுமே போகணும்.
எதுக்கு போவீங்க?
பாட்சாக்கும் போனேன் நானு.
இல்ல எதுக்கு போவீங்க நீங்க?
இல்ல ரெண்டுமே தான், ரெண்டுமே போகணும்.
ஓகே ஓகே
கண்டிப்பா. காஸ்டியூம் கூட இந்த ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ இதுக்காக இப்படிதான் போட்டு வந்தேன் நானு. அவ்வளோ வெறி வெறிலாம் தாண்டி பாசம்
டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
வேற லெவல். சூப்பரா என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. வந்ததுக்கு வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்டா இருந்துச்சு.
அடுத்த ரீ ரிலீஸ்ல என்ன எதிர்பார்க்கறீங்க?
அருணாச்சலம், பாபா, எது போட்டாலும் வருவேன். எது சந்திரமுகி, எது போட்டாலும் வருவேன்.
நீங்க பேசுங்க.
Thalaivar படம்னாலே இது. இந்த படம் வந்து இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து குரு தேட்டரில் வந்துச்சு. அப்போ ஆமாம், அமிர்தம் குரு தேட்டரு. நாங்கள் இந்த ஏரியான்றனால குரு தேட்டரு. ஆனால் அந்த தேட்டரில் வந்து கட் அவுட் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதம் அதே கெத்து இப்போ தலைவருக்கு இருக்கு. வேற எந்த நடிகருக்கும் இப்படி இருக்காது. ஐம்பது ஆண்டு காலம் தொடர்ந்து தமிழ் துறையோட கதாநாயகன் நடித்த ஒரே தலைவர் மக்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் தான். இனி யாருமே இல்லை. ஒரே மக்கள் திலகம், ஒரே உலக நாயகன், ஒரே சூப்பர் ஸ்டார் தலைவர் Rajinikanth தான்.
இப்போ இன்னைக்கு இப்போ இப்போ சவுண்ட் அன்னைக்குமே இந்த படம் பெஸ்ட் சவுண்ட், அன்னைக்கு பெஸ்ட் சவுண்ட் எப்படி இருந்துச்சு பாக்குறீங்க?
அதே கேரக்டர் அந்த தலைவர் வந்து அந்த
தொண்ணூத்தி ஒன்பதுல எப்படி பார்த்தோமோ அன்னைக்கு அதே மாசோட பக்காவா பாத்துருக்கீங்க.
டிடி சவுண்ட் முதல் படம். இப்போ டால்பில எப்படி இருக்கு சவுண்ட்?
சவுண்ட் நல்லா இருக்கு, சவுண்ட் நல்லா இருக்கு. அதே கெத்தோட தான் பார்த்தா அதே அளப்பறை நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு தலைவர் பிடிச்ச டயலாக் என்ன
தலைவர்னால எல்லாம்
தலைவர்னாலே என் வழி.
இதுல நிறைய பேர்
இல்ல இல்ல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒண்ணு. அளவுக்கு அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் சரி, அளவுக்கு அதிகமா கோவப்படுற பொம்பளையும் வாழ்ந்தா சத்திரம்ல. ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வாழணும்.
யாரும் பிடிக்க முடியல. நீ யார் வந்தாலும் அதை பிடிக்க முடியாது. ஒரே ஆள், ஒரே நட்சத்திரம், ஒரே சூப்பர் ஸ்டார் Rajinikanth.
சூப்பராக இருக்குது. நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன் படம். இந்த படம் வந்து வரும்போது ஓப்பனிங் ஷோ பார்த்தேன். அதுக்கப்புறம் ஓப்பனிங் அமிர்தம் தியேட்டரில் அஞ்சு மணிக்கு மொதல் ஷோ ப்ரீமியர் ஷோ அந்த பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை சா தியேட்டரில் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது இடம் வந்திருக்கோம். இவன் என் பையன் இப்போ என் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்த படம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறோம். அடுத்து இருபது வருஷம் கழிச்சு என் பேரன் கூட பார்ப்பேன். இதே மாதிரி மூணு பேரும் சேர்ந்து பார்ப்போம். அப்பவும் இதே மாதிரி தான் இருக்கும்.
நீங்க ரஜினி ஃபேனா நீலாம்பரி
ரஜினி? ஆமாம், நான் ரஜினி ஃபேன் தான். ஆமாம், சூப்பராக இருந்துச்சு.
ரிலீஸ்
ரிலீஸ் ஏன் வெள்ளிக்கிழமை பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது இடம் வந்து இங்கே வந்து இங்கே வந்து பார்க்குறோம். சா தியேட்டரில் பார்த்தோம். இப்போ இங்கே இந்த இடம் இங்கே பார்த்தோம். ஜெய்பிஎத் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. டிடிஎஸ் நான் இப்போ பார்த்தது வந்து பாட்சா.
ரஜினி வெறினா மாறினீங்க?
பாட்சால இருந்து பயங்கரமா
Padayappa ரெண்டுமே ஒரே நாள் ரிலீஸ் பண்ண எது
ஃபர்ஸ்ட் போவீங்க?
பாட்சா தான், பாட்சா தான்.
பாட்சா தான், ஆல் டைம் ஃபேவரட் பாட்சா தான்.
பாட்சா பாட்சா தான் சூப்பர்.
எனக்கு பிடிச்ச படம் தான் Padayappa.
பிடிச்ச படம் Padayappa தான்.
Padayappa தான்.
உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சிருந்துச்சு படத்துல?
வெற்றி கொடி கட்டு பா வெற்றி கொடி கட்டு பாட்டு பிடிச்சிருக்கு ரொம்ப.
பிடிச்சிருந்துச்சா?
அவ்வளோ.
வைபா இருந்துச்சா?
ஆ இருந்துச்சு.
அந்த ரிப்பீட்டட் மூணு சீன் போட்டாங்க, ஊஞ்சல் சீன் எப்படி இருந்துச்சு?
அது நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ம்.
ப்ரோ, இந்த படத்துல என்ன கத்துக்கிட்டீங்க?
ஆ எல்லாரையும் மதிக்கணும்னு கற்றுக்கிட்டேன்.
சூப்பர்.
ஓகே.
நீங்க நீங்க ஏதாவது ஒரு ரஜினி டயலாக் பேசலாம். ரஜினி ஃபேனா இருக்காங்க.
என் வலி தனி வலி, அதுதான் ரொம்ப பிடிச்சது. Super Singh. Okay sir, thank you thank you.
என்றைக்குமே அவர் தான் மாஸ், எய்தா தூஸ் தெரிஞ்சுங்க. எத்தனை ஆண்டானாலும் சரி, எத்தனை காலம் இருந்தாலும் சரி, என்றைக்குமே அவர் தான். என்றைக்கும் எங்கள் தலைவன் தலைவன் தான். படைப்பை மூச்சு நின்று போச்சுங்க இந்த டைலாக்கு அவர் நல்லா பேசியிருப்பார், தரமாக இருக்கும். அவருடைய பேச்சு அவருக்கு மட்டும்தான், வேறு யாரும் அவருடைய போட்டி போட முடியாது. போட்டி போட்டால் அவர் ஃபெயிலு, அவர் தான் பாஸு. என்றைக்கு அவர் அவர் தான். நன்றி, வணக்கம்.